நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான நாட்டு மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதியிலிருந்து. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 8 நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 2 லிட்டருமே, சாயந்தரம் ஒரு 2 லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கன்றுன்னு பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறல எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான சுழி சுத்தமான மாடுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சி தான் கறக்கணுங்க. மற்றபடி கால் அணைச்சிட்டோம்னா நீட்டாக நிற்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு 8 நாட்கள் ஆகுதுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சி கறக்கணுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அரியலூர் மாவட்டம் செந்துறைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 60,000 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.